குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வருகிற செப்டம்பர் 9ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் india கூட்டணியின் சார்பில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி திரு சுதர்ஷன் ரெட்டி அவர்கள் வேட்பாளராக போட்டியிடுகிறார். நாடறிந்த மனித உரிமை ஆர்வலர், அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளை பாதுகாக்க வேண்டும் என்பதில் அக்கறை உள்ளவர், சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலும் உறுதியாக இருப்பவர். அவரை குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மக்களவை உறுப்பினர்களுக்கும் மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கும் நான் கடிதம் எழுதியுள்ளேன். அதிமுகவை சார்ந்த மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கும் மின்னஞ்சல் மூலமாக அந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. பாஜக இந்த தேர்தலை வலிந்து நம் மீது திணித்திருக்கிறது. ஏற்கனவே குடியரசு துணைத் தலைவராக இருந்தவரை கட்டாயப்படுத்தி பதவி விலகச் செய்திருக்கிறார்கள். அவருடைய நிலை என்ன என்பது இதுவரையில் யாருக்கும் தெரியவில்லை. அவருடைய இல்லத்தை சுற்றி இராணுவ துருப்புகள் பாதுகாப்புக்காக நிறுத்தப்பட்டுள்ளன என்று தெரிய வருகிறது. ஒரு குடியரசு துணைத் தலைவருக்கே இப்படி ஒரு நெருக்கடி நம்முடைய தேசத்தில் பாஜக, RSS போன்ற அமைப்புகளால் ஏற்பட்டிருக்கிறது என்பது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. எனவே இந்த தேர்தல் தமிழரா தமிழர் அல்லாதவரா என்கிற அடிப்படையில் அணுகக்கூடிய ஒன்றல்ல. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு உரிய புரிதலும் துணிவும் உள்ள ஒருவர் தேவைப்படுகிறார். ஆகவே சுதர்ஷன் ரெட்டி அவர்களுக்கு ஜனநாயக சக்திகளாக உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் சிதறிவிடக் கூடாது என்று வேண்டுகோள் விடுக்கிறோம். பீகாரில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் தொடர்பாக rahul gandhi அவர்கள் வெளியிட்டுள்ள தகவல்கள் அதிர்ச்சி அளிக்கக்கூடியவையாக உள்ளன. பாஜக மற்றும் சங் பரிவார் அமைப்புகள் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி வாக்கு திருடும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதை அம்பலப்படுத்தியிருக்கிறார் rahul gandhi. அதனை கண்டித்தும் எதிர்த்தும் இப்போது பீகாரில் அவர் யாத்ரா பயணம் மேற்கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய முன்னெடுப்புக்கு ஆதரவளிக்கும் வகையில் பீகாருக்கு சென்றிருப்பது வரவேற்க தகுந்த ஒன்று. அதனை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். தமிழ்நாட்டிலும் கூட அதே வாக்கு திருட்டு முயற்சியில் பாஜகவினர் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதை யூகிக்க முடிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சிறப்பு தீவிர திருத்தம் என்கிற பெயரால் வாக்காளர் பட்டியலை அவர்கள் தங்களின் வெற்றிக்கு ஏதுவாக பயன்படுத்துகிறார்கள். தங்களுக்கு வாக்களிக்காதவர்களை பட்டியலிலிருந்து நீக்குவதும், தங்களுக்கு வேண்டியவர்களை வெளிமாநிலங்களிலிருந்தும் கூட வாக்காளர் பட்டியலில் இணைப்பதும் ஆகிய நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஜனநாயகத்தை படுகொலை செய்கிற மிக மோசமான ஒரு நடவடிக்கையாகும். இதனையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. ஒரு நாள் வேலை திட்டம் மெல்ல மெல்ல அருகி வருகிறது. பாஜக ஆட்சிக்கு வந்த நாளிலிருந்து இந்த திட்டத்தை முற்றாக அழித்தொழிக்க வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. சரியாக சொல்ல போனால் 100 நாள் வேலை யாருக்குமே வழங்கப்படுவதில்லை. 40 நாள் 50 நாள் என்பதே அதிகபட்சம். நாளுக்கு நாள் அதற்கு ஒதுக்கீடு செய்யக்கூடிய நிதியை குறைத்துக் கொண்டே வருகிறது பாஜக அரசு. உழைக்கும் மக்கள், ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து 100 நாள் வேலை திட்டத்தை பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
சார், இப்ப
சார் பாத்தீங்கன்னா, அதாவது அதிமுகவை RSS வழிநடத்தினால் என்ன தவறு அப்படின்னு வந்து எல்முருகன் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அதிமுகவினர் பாஜக RSS கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டார்கள் என்பதற்கு இந்த கேள்வியே ஒரு சான்றாக இருக்கிறது. அதிமுகவை பெரியார் வழிவந்த திராவிட இயக்கம் என்றுதான் தமிழ்நாடு நம்பிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த இயக்கத்தை கோல்வாக்கர், வீர சாவர்கர் வழிவந்தவர்கள் வழி நடத்தலாம், அப்படி வழி நடத்தினால் ஒன்றும் தவறில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறியிருக்கிறது என்பது கவலை அளிக்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். தவறா தவறு இல்லையா என்பதை அதிமுக தலைவர்கள் மக்களுக்கு விளக்க வேண்டும். RSS இயக்கம் பலமுறை தடை செய்யப்பட்ட இயக்கம். சர்தார் பட்டேல் உள்துறை அமைச்சராக இருந்த காலத்தில் தடை செய்யப்பட்டது. அதற்கான காரணங்களும் அப்போதே சொல்லப்பட்டது. காந்தியடிகளை சுட்டுக் கொன்ற இயக்கம் RSS மற்றும் அதன் சங்க பரிவார அமைப்புகளின் செயல் திட்டங்களுள் ஒன்றாகும். அப்படிப்பட்ட இயக்கம் வளர்ச்சி அடைவது நாட்டுக்கு நல்லதல்ல என்பதை ஏற்கனவே பட்டேல் உள்ளிட்ட பலர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் இன்றைக்கு மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் வன்முறைகள், படுகொலைகள் நிகழ்வதற்கு அந்த இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடுகள் தான் காரணம். இதனை தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களை தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிந்த ஒரு உண்மை. என்றாலும் இன்றைக்கு அந்த இயக்கங்கள் வலிமை பெறுவதற்கு அதிமுக போன்ற கட்சிகள் துணை போவது கவலை அளிக்கிறது. அதிமுகவை விழுங்குவதற்கு அந்த இயக்கம் பல உத்திகளை கையாண்டு வருகிறது.
இது அதிமுகவுக்கு மட்டுமே பாதிப்பை ஏற்படுத்தும் என்று இல்லை, தமிழ்நாட்டுக்கே பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பாக அதிமுகவினர் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரதமர் narendra modi அவர்களே பிளாஸ்டிக் சர்ஜன் பற்றி பேசுகிற போது, இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் எப்படி உருவானார், அவருக்கு எப்படி தும்பிக்கை உள்ள யானை தலை வந்தது என்பதை பற்றி விவரிக்கிற போது, மனித உடலில் விலங்கு தலையை பொருத்துகிற சிந்தனை அப்போதே எங்கள் புராணங்களில் இருந்திருக்கின்றன. இன்றைக்குத்தான் அறிவியலில் பிளாஸ்டிக் சர்ஜன் பற்றி பேசுகிறார்கள். ஆனால் புராணங்களில் இது பற்றி ஏற்கனவே எங்கள் முன்னோர் பதிவு செய்திருக்கிறார்கள் என்று பேசியதை நாம் அறிவோம். அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை பரப்புகிற ஒரு இயக்கமாக இன்றைக்கு பாஜகவும் RSSும் இருப்பது வேதனைக்குரியது. அவரை பின்பற்றிதான் மத்திய விவசாயத்துறை அமைச்சரும் பேசியிருக்கிறார் என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது. அறிவியலுக்கு முரணான கருத்துக்களை பரப்புவது மக்கள் விரோத நடவடிக்கை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவும் பாஜகவும் ஏற்கனவே கூட்டணி அமைத்து சட்டமன்ற தேர்தலை சந்தித்திருக்கிறது. அந்த கூட்டணியில் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளும் ஏற்கனவே இருந்தன. அவர்களின் வாக்கு பலம், வாக்கு வங்கி என்ன என்பது அந்த தேர்தலில் வெளிப்படுத்தப்பட்டது. ஆகவே அந்த கூட்டணியால் வெற்றிகரமாக இயங்க முடியவில்லை, ஆட்சியை கைப்பற்ற முடியவில்லை என்பது உறுதிப்படுத்தப்பட்ட ஒன்று. இப்போது அந்த கூட்டணியில் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் இடம்பெறவில்லை. இன்னும் அவர்கள் முடிவெடுக்கவில்லை. அந்த கூட்டணியில் சேருவதற்கு யாரும் இப்போது தயாராக இல்லை அல்லது எந்த அறிவிப்பையும் செய்யவில்லை. அதிமுகவும் பாஜகவும் இரண்டு கட்சிகள் மட்டுமே அந்த கூட்டணியில் இப்போது இணைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர்கள் 39% எடுத்து ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று சொல்லுவது தொண்டர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற ஒரு முயற்சியாக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் செய்த தில்லுமுள்ளு வேலைகளை இங்கே செய்ய முடியும் என்று நம்பி இதை சொல்லுவதாக கருதலாம்.